Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லார் வீட்லேயுமே விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் வந்து அப்படி தான் செலிப்ரேட் பண்ணேன். நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல் நாள்லேருந்தே வேலை கரெக்டாக இருந்தது. வீடு ஃபுல்லாக கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா கிச்சன் வேலையும் கொஞ்சம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறமா சுவாமிக்கு தேவையானது எல்லாமே போய் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா முதல் நாளே வாங்கிட்டு வந்துட்டால் மறுநாள் நமக்கு ஈஸியாக பூஜை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு விளக்கும் வந்து கம்ப்ளீட்டாக தேய்ச்சி வச்சுட்டேன். விளக்கெல்லாம் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், கொஞ்சம் பன்னீர், அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் விளக்கில் வைக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு 2 டேஸ் கிட்ட அந்த வாசனை வந்து நீங்கள் அப்படியே பூஜா ரூம் க்ராஸ் பண்ணும்போதே இருக்கும். நான் அது வந்து நல்லா ஃபீல் பண்ணியிருக்கேன். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டிவைனாக இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு செலிப்ரேஷன், ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிவிடுவேன் சுவாமிக்கிட்ட. மாதிரி அத்தர் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம சுவாமிக்கிட்ட குட்டி குட்டி விக்கிரகம்லாம் இருக்குல்ல, அதுக்கு ட்ரெஸ் வந்து போட்டிருப்போம். ஸோ அதில் கொஞ்சம் சென்ட்டு நம்ம எப்படி அடிச்சுப்போம் அந்த மாதிரி அந்த துணியில் கொஞ்சம் அத்தர் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். அதை நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நான் சுவாமியெல்லாம் வந்து அழகாக டெக்கரேட் பண்ணிட்டேன், மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு. இப்போ அன்னபூரணி, லக்ஷ்மி எல்லாமே நம்ம வீட்டில் இருக்காங்க. அதனால் அப்படியே வைக்காமல் கொஞ்சம் அரிசி போட்டு வை அப்படின்னு சொன்னாங்க எங்கள் மாமியார். ஸோ அதனால் நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா தனித்தனியாக எல்லா சுவாமிக்கும் குட்டி குட்டியாக அரிசி போட்டு வைக்கிறத ஒரு தட்டில் அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அழகாக இருக்கும். என்கிட்ட 2 கோமாதா இருக்குது, அப்படியே வந்து ஒரு தட்டில் வச்சுட்டேன். விளக்குக்கும் ஒரு தட்டில் அரிசி பருப்பு அதெல்லாம் போட்டு வச்சு அதுக்கப்புறமா நம்ம விளக்கேற்றிக்கலாம். இந்த வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா முதல் நாளே பண்ணிட்டேன், சுவாமி பாத்திரம்லாம் தேய்க்கிறது. ஏன்னா மறுநாள் வந்து நமக்கு நிறையா வேலை இருக்கும், பிரசாதம் பண்ணணும், அப்புறம் நார்மல் சமையல், பூஜை வேலை, பிள்ளையாரை டெக்கரேட் பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் இருக்குது எனக்கு. அதனால் நான் பிளான் பண்ணிப்பேன், ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்று பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பூஜை பாத்திரம்லாம் தேய்க்கிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அது முதல் நாளே ரெடி பண்ணிட்டேன். அன்றைக்கி வியாழக்கிழமை வேறு பாபா பூஜையும் இருக்குது. ஸோ அந்த வேலையும் வந்து நான் இருந்தது, அதனால தான் கரெக்டாக போச்சு. நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத அப்படியே காமிக்கிறேன். வருஷ வருஷம் வாங்க மாட்டேன், இல்லாட்டி கொடையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தக்ஷுவோ மித்துனோ டக்குன்னு எடுத்துருவாங்க. எடுக்கும்போதே லைட்டாக உடஞ்சிரும். ஏன்னா பூஜை வரைக்கும் அதை நான் பாதுகாப்பேன், அதுக்கப்புறமா அது நம்ம கையில் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வருஷம் வருஷம் வாங்குற மாதிரி தான் இருக்குது. இந்த வருஷம் வந்து பிள்ளையாருக்கு ராஜ அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கிரீடம் மாதிரி ஒன்று வாங்கினேன். ஆக்சுவலாக அதை டர்பன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது அழகாக இருந்தது. எல்லா கலர்ஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ்லாம் வாங்கினோம் அப்படின்னா நம்ம நவராத்திரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய பொருட்கள் ஒரு ஒரு ஃபெஸ்டிவலுக்கும் ஏதாவது புதுசாக வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டு பிள்ளையார் வந்தாச்சு. நான் எப்பயுமே இந்த மாதிரி சின்ன பிள்ளையாராக தான் வாங்குவேன். ஸோ இந்த வருஷம் கொஞ்சம் பெருசாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி டக்குன்னு இதையே பேசி பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. சரி மாற்ற வேண்டாம், நமக்கு வந்த பிள்ளையார் அப்படின்னு சொல்லி அதையே வாங்கிட்டு வந்தாச்சு. அவருக்கு வைக்கிற கொடை வந்து இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கினேன். அது அப்படியே விரிக்கிற மாதிரி இருக்கும். மேலே வந்து குட்டி கிரீடம் மாதிரி இருக்குது. அது பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 35 ருபீஸ் ஏதோ. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதுவும் வந்து எல்லா கலர்ஸ்லேயுமே இருந்தது. முகப்பேரில் இருக்கீங்க அப்படின்னா முருகன் வெசல்ஸ், அது தெரியாத ஆளே இருக்காது. அழகாக வந்து வெளியிலேயே சூப்பராக வச்சு விற்பாங்க கலர் கலராக. நான் அப்படியே செட்டப் பண்ணி பார்த்தேன் எப்படி வைக்கலாம் அப்படின்னு. கிரீடமும் வந்து அழகாக அமைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டே அப்படியே VLOG வந்து கண்டினியூ பண்ணுறேன். மறுநாள் காலையில் ஆஸ் யூஷுவல் அந்த படிக்கோலத்துலேருந்து ஆரம்பித்தாச்சு. காலையில் தான் அன்றைக்கி கோலம் போட்டேன். எப்பயுமே நைட்டே போட்டுருவேன். சரி மற்ற வேலையெல்லாம் இருக்கும் அப்படின்னா அன்றைக்கி லீவ் தானே, சரி நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சின்னதாக தான் நம்ம வாசலில் போட முடியும். அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டு கொஞ்சம் கலரும் கொடுத்துட்டேன். சுவாமிக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் பிரசாதம் பண்ணுற வேலையை பார்த்துடலாம். அன்றைக்கி வந்து 10:30க்கு, நேற்று வந்து 10:30 நல்ல நேரம்னாங்க. அன்றைக்கி தான் பூஜை ஆரம்பிக்கணுன்ட்டு அந்த நேரத்தில் தான். ஸோ அதுக்குள்ளே நான் இந்த சுவாமிக்கிட்ட இந்த ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி முடிச்சிட்டேன்னா அவங்க வந்து பூஜை பண்ணிடுவாங்க. பிள்ளையார் பூஜை எப்பயுமே என் ஹஸ்பண்ட் தான் பண்ணுவார். மித்தனும் சேர்ந்து பண்ணுவான். இப்போ வந்து தக்ஷுவும் சேர்ந்துக்கிட்டான். ஸோ அந்த வேலை தான் நான் பார்த்துட்ருந்தேன். பூஜா ரூம் டூர் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பூஜா ரூம் டூர் போடுற அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லைங்க. ஹால்லேயே வந்து ஒரு சின்ன ஒரு இது தடுத்திருப்பேன். அதில் தான் வந்து எல்லா சுவாமியும் வச்சுருக்கேன். இப்போ சுவாமிக்கு தேவையானது நான் முதல் நாளே இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் ஒரு தாம்பாளத்தில் வச்சுட்டேன். ஸோ பூஜா ரூம் வந்து இப்படி தான் இருக்கும். ஹால்லேயே வந்து தடுத்திருப்பாங்க. கீழே வந்து ஸ்டோரேஜ் இருக்கும். படமும் நம்ம வீட்டில் கம்மி தான். ஸோ நாங்கள் வரும்போதே இந்த வீட்டில் இந்த பூஜா ரூம்லாம் இருந்தது. நாங்கள் வந்து எதுவுமே பண்ணலை. இது வந்து பெயிண்ட் மட்டும், வார்னிஷ் மட்டும்தான் நான் பண்ணேன். ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு எங்கள் வீட்டு பூஜா ரூம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப பெருசாக எல்லா படமும் வச்சுருந்தோன்னா நம்ம தான் மெயின்டைன் பண்ணணும். அதனால் தேவையானது மட்டும் இருக்கும். ஆனால் எல்லா சுவாமியுமே வச்சுருப்பேன். இப்போ நான் வாங்கிட்டு வந்ததெல்லாம் என் ஹஸ்பண்ட் கிட்டே காமிச்சிட்ருந்தேன். அவர் வந்து பார்க்கல. அன்றைக்கி வந்து எப்பயுமே அவங்க தான் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அன்றைக்கி அவங்களுக்கு வேலை இருந்தது முதல் நாள். அதனால் நான் தான் எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். லக்ஷுக்கும் மித்துனுக்கும் இந்த மாதிரி பிள்ளையார் கார்ட்போர்ட்லேயே இருந்தது, அது வாங்கிட்டு வந்துட்டேன். அதை அப்படியே மாட்டி விடுறது. இப்போ வந்து ஸ்கூல்லெல்லாம் அந்த பிள்ளையார் வேஷம் மாதிரி போட்டுட்டு வர சொல்கிறாங்க. இது வந்து நம்ம நவராத்திரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு லாஸ்ட் இயர் வந்து தக்ஷக்குட்டி முருகன் வேஷம் போட்டான். நான் வந்து அது போஸ்ட் பண்ணியிருந்தேன். வருஷா வருஷம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு வேஷம் போடுவாங்க. ஸோ இவனும் இவனோட ஃப்ரெண்டும், ஸோ அவங்க வந்து அவர் வந்து பிள்ளையார் வேஷம், இவர் முருகர் வேஷம், அந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி பண்ணோம். ஒரு ஒரு வருஷமும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஏதாவது யூஸ் ஆகும் அப்படின்னு தான் நான் வாங்கினேன். எப்பயுமே அலங்காரம் வந்து ரொம்ப பெருசாக நான் பண்ணதில்லை. ஏன்னா கிச்சன் வேலையே நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வருஷம் வந்து எனக்கு நிறையவே டைம் இருந்துச்சு. எங்கள் மாமியார் வந்து நேற்றே ஃபோன் பண்ணிட்டாங்க, சாப்பிட இங்கே வந்துடுங்க, பிரசாதம் மட்டும் ஏதாவது பண்ணி நைவேத்தியம் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு. பிரசாதம் வந்து கண்டிப்பாக கொழுக்கட்டை தான் பண்ணணும். அதுதான் வந்து பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நிறைய டைம் இருக்கிறதுனால கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிட்டேன். இந்த மா இலைலாம் இருக்கு இல்லையா, வாசலில் கொஞ்சம் கட்டணும். வீட்லேயும் வந்து சுவாமிக்கிட்டேயும் கொஞ்சம் வச்சுட்டு இவரை சுற்றி இந்த மாதிரி மா இலை வச்சு டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு அதை வச்சோடனே ரொம்ப அழகாக இருந்தது. மா இலையிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தோரணம் மாதிரி அதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு வந்து அவ்வளோ டைம் இல்லை, அதனால் சிம்பிளான ஒரு டெக்கரேஷன். இந்த தடவை பிள்ளையாருக்கு வந்து ராஜ அலங்காரம் தான் பண்ணணும் அப்படின்னு எப்பயுமே இந்த கிரீடம்லாம் நான் வச்சதில்லை. ஸோ அவருக்கு வஸ்திரம் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். சும்மா அப்படியே இடுப்பில் கட்டி விடுறது தான். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி சுவாமிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று நான் நினச்சிருந்தேன், இந்த வருஷம் வந்து பிள்ளையார் நம்மளே பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்து இந்த வருஷம் கொஞ்சம் டைம் இல்லை, ரொம்ப கரெக்டாக இருந்தது, ஷெட்யூல்டாக இருந்தது. சரி, வருஷ வருஷம் தோன்றது தான் நம்மளே பண்ணணும் அப்படின்னு. நம்ம கையால் பண்ணுறது இன்னுமே ஸ்பெஷல் தான். ஆனாலும் சரி ஓகே, இந்த வருஷம் வாங்கியாச்சு, நெக்ஸ்ட் இயர் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். பிள்ளையார் வந்து ஒரு மணப்பலகையில் தான் செட் பண்ணேன். கொஞ்சம் ஹைட் கொடுத்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இப்போ பூஜை பண்ணும்போது தான் நம்ம பூ போடணும், அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. அதனால் கீழே அழகாக செட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே சுவாமி ரூம் முன்னாடியே அந்த செட்டப் பண்ணி வச்சுட்டேன். இதெல்லாம் பண்ணி முடித்தோன்னே ரொம்ப அழகாக இருந்தார். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல் அதெல்லாம் வந்து அப்படியே செட்டப் பண்ணி வச்சுருந்தேன். நான் உங்களுக்கு ஃபுல் வியூ அப்படியே காமிக்கிறேன். நம்ம பிள்ளையாரை பூஜைக்கு சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். ஹார்ட்லி ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து கொடை லைட்டாக அப்படியே சாயிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த வேஷ்டி கட்டி விட்டு அதுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் அப்படியே செட் பண்ணி விட்டுட்டேன். நைவேத்தியத்துக்கு பழம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே செட்டாகவே விற்றுட்டு இருந்தாங்க. 220 ரூபா அப்படியே செட்டு அந்த மாதிரி தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ தனித்தனியாக வாங்குறவங்களும் இருக்காங்க. ஏன்னா மொத்தமாகவும் நம்ம இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி அவங்களே அழகாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. பிள்ளையாருக்கு இன்னும் ரொம்ப என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அந்த எருக்க மாலை, அது வந்து மஸ்ட்டு நம்ம போடணும். அந்த மாலையும் அப்படியே இந்த செட்டோடையே வந்துருச்சு. அப்புறமா அந்த கண் வைப்பாங்க இல்லையா, அது வந்து இப்போது பெயிண்ட் பண்ணாமல் அப்படியே வந்து மண்ணில் வாங்கி வைக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு வந்து நமக்கு கண் தேவைப்படும். இப்போ நான் வாங்கினது வந்து ஃபுல்லாக அப்படியே அழகாக டெக்கரேட் பண்ணி தான் வாங்கினேன். ஸோ அதனால் கண் தேவைப்படலை, அப்படியே செட்டாக அழகாக இருந்துச்சு. இப்போ நான் வந்து சுவாமிக்கிட்டேயும் பிள்ளையார் அழகாக வரைஞ்சிட்டேன். எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு அப்படியே கிளிம்ஸ் காமிச்சிடுறேன். அவருக்கு நெக்லஸ்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு பார்க்கவே ரொம்ப வந்து அன்றைக்கி நிறைவாக இருந்தது. பூஜைக்கு தேவையானது எல்லாம் அப்படியே செட்டாக எடுத்து வச்சாச்சு. அவங்க வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பிரசாதத்துக்கு பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை தான் பண்ண போகிறேன். இதுவும் வந்து முதல் நாளே தேங்காய் அப்புறம் வெல்லம் அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் வந்து ஒரு மூடி தேங்காய், சாரி ஒரு தேங்காய், ஒரு மூடி இல்லை, ஒரு தேங்காய் அப்படியே வந்து துருவி வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துட்டேன். அளவு சொல்கிறேன். இப்போ ஒரு மூடி தேங்காய்க்கு பார்த்திங்கன்னா அரை கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். ரொம்ப ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஒன்றுக்கு ஒன்று போட்டால் கூட சரியாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா அப்படியே சுருண்டு வரணும். தேங்காவும் வெல்லமும் சேர்த்தே நீங்கள் வந்து பூர்ணம் பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்காக நான் சொல்கிறேன். அதோட கொஞ்சம் நெய் ஏலக்காய் போட்டு கொஞ்சம் தளர நான் இறக்கி வச்சுட்டேன். ஆறுச்சு அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாயிடும். அரிசி மாவும் பார்த்திங்கன்னா முதல் நாளே அரிசி ஊற வச்சு அதை உடச்சி சலிச்சு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அன்றைக்கி எனக்கு பண்ணுறதுக்கு நேரமே இருக்காது, மற்ற வேலையெல்லாம் இருக்குது இல்லையா, அதனால். ஸோ இப்போ அரிசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அரிசி மாவுன்னா ஒரு கப்பு தண்ணி போட்டு கரைச்சிட்டு ஒரு கப்பு வந்து வாணலியில் வச்சு அது நல்லா சூடானதுக்கப்புறமா அந்த மாவை கொட்டி அப்படியே கலர்னிங்கன்னா கரெக்டாக ஆகிடும். அந்த கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு, அதனால தான் நான் இந்த பண்ணும்போதே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப வந்து சாஃப்டாக வரும். அந்த மாவு வந்து நடுவில் கட்டி தட்டாது, உங்களுக்கு விரிசல் விழாது. கொஞ்சம் அந்த கொழக்கட்டை ஆறுனுச்சுன்னா கூட சாஃப்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 10 செகண்ட்லேயே அந்த மாவு வந்து உங்களுக்கு நல்லா திரண்டு வந்துடும். அது கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கொழக்கட்டை பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆறுச்சுனாலும் உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே நம்ம இந்த கொழக்கட்டை பண்ண மாட்டோம். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா தான் ஸ்பெஷலாக பண்ணுவோம். அதுக்கப்புறம் வரலட்சுமி நோம்பு அந்த மாதிரி சும்மாவே நம்ம இந்த மாதிரி பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். பூர்ணம் வந்து கொஞ்சம் அப்படியே எடுத்து அப்படியே உருட்டிக்கலாம். இதுவே நிறைய ஷேப்லலாம் பண்ணலாம். ஸோ நானுமே பண்ணுவேன். அச்சில் வச்சும் பண்ணலாம். அச்சில் உங்களுக்கு வைக்கும்போது கொஞ்சம் நிறைய அந்த மேல் மாவு தேவைப்படும். இப்போ நம்ம கையில் செய்யும்போது அவ்வளோ மாவு நமக்கு தேவைப்படாது. இப்போ பூஜைக்கு வந்து எல்லாம் ரெடியாகி ரெண்டு பேரையும் ரெடி பண்ணி உட்கார வச்சாச்சு.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் பூஜை பண்ணுவாங்க. நான் அதுக்குள்ளே வந்து மித்த மாவில் இருக்கிற அந்த கொழுக்கட்டையும் உருட்டி வச்சுட்டேன். இது அப்படியே இட்லி பானையில் ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். ஏன்னா நம்ம மாவு வந்து கலரி வச்சுருக்கோம், பூர்ணமும் வெந்திருக்கும். நல்லா ரொம்ப வெந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தண்ணி விட்டுரும். இட்லி குக்கரில் இந்த 2 தட்டில் வந்துருச்சு. கரெக்டாக வந்து ஒரு 22லேருந்து 25 கொழக்கட்டை வரைக்கும் வந்திருக்கும். ஏன்னா ஒரு மாவு, ஒரு டம்ளர் மாவு, ஒரு தேங்காய் அப்படியே வந்து நான் போட்டேன். எப்பயுமே அதுதான் அளவு. ஸோ அது பண்ணுறதுக்கே நமக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்கும். ஒரு டம்ளர் மாவுக்கே வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் உட்காந்து நம்ம அந்த கொழக்கட்டை பண்ணணும். எப்பயுமே இந்த அளவு தான் பண்ணுவேன். எல்லோரும் வீட்டில் சாப்பிட்றவங்களுக்கும் சரியாக இருக்கும். கொழக்கட்டையோட வடையும் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஐட்டம் வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வேறு போகணும். அதனால் கொழக்கட்டை மட்டும்தான் பண்ணேன். நான் பண்ணுறதுக்குள்ளே பூஜையும் முடித்தாச்சு, நெய்வேத்தியமும் பண்ணி முடிச்சுட்டு அன்றைக்கி சாப்பிட்றதுக்கு நாங்கள் அங்கே தான் போனோம். ஈவினிங் வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கிட்ட இந்த மாதிரி எப்பயுமே பிள்ளையார் வைப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு 3 to 4 days கிட்ட அந்த ஒரு ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்கும். செலிப்ரேஷன் தான், அங்கே தான் சாப்பாடு அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் இருக்கும்போதெல்லாம் அதை நிறையா நான் வந்து என்ஜாய் பண்ணியிருக்கேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.